Hallo Leute, guten Morgen. Ich wünsche Ihnen einen schönen Tag. இன்றைக்கு டாய்ஷில் உள்ள பார்ட்டிசிப் zwei, அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் Vergangenheit, அதாவது முடிந்து போன இறந்த காலம், அதை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாம். ஒரு வேர்ப் இருக்குது. அந்த வேர்போடைய அந்த வேர்பை வந்து நம்ம இறந்த காலத்தில் Vergangenheitல சொல்லணும். உதாரணத்துக்கு லேசன். லேசன் அப்படிங்கிறது படிக்கிறது. இஷ் லேச அப்படின்னா நான் இப்போ படிக்கிறேன். இஷ் ஹாப நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஏற்கனவே படித்து முடிச்சிட்டேன் அப்படிங்கும்போது இஷ் ஹாப கெலேசன் அப்படின்னு சொல்லுவோம். அங்கே வந்து பார்ட்டிசிப் ஸ்வைல கே, அதாவது க ஏ கே அப்படிங்கிற ஒரு ப்ரிஃபிக்ஸை போடுறோம். இஷ் ஹாப கெலேசன். இப்போ இந்த மாதிரி பல வேர்ப் எடுத்துப்போம். Trinken, ich habe getrunken. அப்புறம் gehen, ich bin gegangen. சரி, அப்படின்னா எல்லா வெர்புக்குமே வந்து இந்த கே போட்டு இந்த ரூல்ஸை உபயோகப்படுத்திக்கலாமா அப்படின்னா கிடையாது. ஆனால் அதுக்காக ரொம்பவும் ஒரி பண்ணிடாதீங்க. அதாவது இன்செப்பரபிள் வேர்ட்ஸ், பிரிக்க முடியாத வேர்ப் அப்படின்னு சில வேர்ப்ஸ் இருக்குது. அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, அதாவது அடையாளம் கொள்வது, கண்டுகொள்வது ரொம்ப சுலபம். அதுக்குன்னு சில லிஸ்ட் இருக்குது. அந்த வேர்புக்கெல்லாம் வந்து இந்த கே வராது. அந்த வேர்போடைய ஸ்டெம் கூட அந்த டி அப்படின்னு முடியும், டே எஸ் டே. உதாரணத்துக்கு பெசூஹன். பெசூஹன் அப்படிங்கிறது பே ஏன்னு ஆரம்பிக்குதா? இப்போ இஷ் ஹாப மைன ஓமா, நான் வந்து ஏற்கனவே போய் மீட் பண்ணிட்டேன். பெசூஹன் அப்படின்னா டு விசிட், விசிட் பண்ணுறோம் இல்லையா? அப்போ நான் என்னுடைய பாட்டியை வந்து ஏற்கனவே விசிட் பண்ணிட்டேன். இஷ் ஹாப மைன ஓமா பெசூஹ்ட். கெ பெசூஹன் அப்படின்னு வராது, பெசூஹ்ட். அப்போ இந்த பே ஏன்னு ஆரம்பிக்கிற வேர்ப் எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து எஸ்டே போடுவோம். இதே மாதிரி இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். அடுத்த வேர்ப் எர்ன்னு ஆரம்பிக்கிற ஒரு வேர்ப் எடுத்துப்போம். எர்சேலன். எர்சேலன் அப்படின்னா நான் வந்து சொன்னேன் அப்படின்னு வரும் இல்லையா? அதாவது விவரித்தேன் இல்லைன்னா ஒரு உதாரணத்துக்கு இஷ் ஹாப ஐன கெஷிஷ்ட எர்சேலன். இப்போ இஷ் ஹாப நம்ம வந்து எர்சேலன் அதை வந்து பார்ட்டிசிப் ஜ்வைல போடும்போது கே எர்சேலன் அப்படின்னு வராது. அப்போ அந்த ஏஆர் இங்கிலீஷில் இஆர், டாய்ஷ் ஆஃப் டாய்ஷ் ஏஆர் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு இஷ் ஹாப ஐன கெஷிஷ்ட எர்சேல்ட், எர்சேல்ட். அப்போ இந்த மாதிரி ரொம்ப சுலபமாக சில ப்ரிஃபிக்ஸில் ஆரம்பிக்கிற வேர்புக்கெல்லாம் வந்து இப்படி தான் வந்து முடியும். நம்ம வேர்பு ஸ்டெம் கூட எஸ்டே அப்படின்னு சேர்ப்போம். இது வந்து இன்செப்பரபிள், பிரிக்க முடியாத வேர்ப் அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு சின்ன உதாரணம் தான். ரொம்ப வந்து இதை மனசில் போட்டு ஏற்றிக்காதீங்க. ஏன்னா படிக்க படிக்க தான் வரும். இதை ரொம்ப கிராமரோ இந்த ரூல்ஸ்லாம் வந்து ரொம்ப மனசில் போட்டு ஏற்றிக்கிறதுனால ஒன்றுமே தேவையில்லாமல் மூளை வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். அதனால் ஜாலியாக ரிலாக்ஸாக பண்ணுங்கள். Deutsch ist sehr einfach. இப்போ வந்து இந்த மாதிரி சில வார்த்தைகள், உங்களுக்கு ஞாபகம் வர சில வார்த்தைகளை எடுங்க. அதோடைய பார்ட்டிசிப்ஸ் கே வச்சு, இந்த கே இல்லாமல் வந்து bitte schreiben Sie, bitte schreiben Sie.